Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSCக்கான குரூப் டூ டெஸ்ட் இருபது தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் பத்தொன்பது தேர்வுகள் முடிஞ்சிருக்கு. எல்லாமே பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ TNPSCக்கான குரூப் டூ குரூப் டூ ஏக்கான ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் இது. ஸோ வந்து பொது தமிழ் இருபதாவது தேர்வு, ஒன்பதாம் வகுப்பு தமிழ் முழுவதும் தேர்வு. இந்த தேர்வு நீங்கள் எப்படி எழுதணும் அப்படின்னா சைடில் ஒரு நோட் வச்சுக்கோங்க. நான் கொஷின் சொன்னோன்னே ஆன்சர் என்ன அப்படின்றத வந்து நான் சைடில் அந்த நோட்டில் எழுதிக்கோங்க. நான் ஆன்சர் சொன்னோன்னே கரெக்டாக இருந்தால் டிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் இந்த தேர்வை வந்து நீங்கள் எழுதணும். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, தேவர் அணையர் கயவர் அவருந்தாம் மேவன செய்தொழுகலான் என்ற குறளில் பயின்று வரும் அணி என்ன? ஆன்சர் வஞ்ச புகழ்ச்சி அணி. அதாவது தேவர்களையும் கயவர்களையும் சேமாக வச்சு பேசுகிற மாதிரி பேசி ரெண்டு பேருமே மனம் போன போக்கில் தான் போவாங்கன்னு ஃபஸ்ட்டு அதோட இதை வந்து சொல்லிடுவாங்க. ரெண்டு பேர்த்தையும் கயவர்களையும் தேவருக்கு இணையானவங்க அந்த லெவலுக்கு கொண்டு போவாங்க. ரெண்டு பேர்த்தையும் மனம் போன போக்கில் போவாங்கன்னு கடைசியில் என்ன சொல்லிடுவாங்க, தேவர்கள் நல்ல பக்கம் போவாங்க, ஆனால் கயவர்கள் அவங்க மனம் விரும்பிய போக்கில் போய் கெடுவாங்க அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஸோ இதில் என்ன சொல்லியிருப்பாங்க, தேவர்களையும் கயவர்களை கயவர்களை தேவர் அளவுக்கு உயர்த்தி ஆனால் கடைசியில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, கயவர்கள் வந்து தவறான பாதையை சூஸ் பண்ணுறாங்கன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதனால் இது வஞ்ச புகழ்ச்சி அணி. பாராட்டுவது போல் பாராட்டினாலும் கடைசியில் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய தவறை சுட்டி காமிச்சிடுறாங்க. துப்பார்க்கு துப்பாயே என்னும் குறளில் என்ன அணி இடம்பெற்றுள்ளது? துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை அப்படின்னு வரும். ஸோ இதில் சொல் பின்வரும் நிலையணி இடம்பெற்றிருக்கு. காரணம் ஒரே சொல் மறுபடியும் மறுபடியும் வருது, ஆனால் வேறு பொருளில் வருது. ஓகேங்களா? ஸோ வந்து ஒரே இது எப்படி எது எது திருப்பி வருது, இப்போ பொருள் வந்து திருப்பி திருப்பி வந்துச்சு அப்படின்னா பொருள் பின்வரும் நிலையணி. இங்கே வந்து சொல் தான் திருப்பி திருப்பி வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால் சொல் பின்வரும் நிலையணி. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து சி. சு சமுத்திரம் அவர்களின் சாகித்ய அகாதமி பரிசு பரிசு பெற்ற நூல் எது? ஆன்சர் வேரில் பழுத்த நிலா. குற்றம் பார்க்கில் அப்படின்றது எந்த அவார்டு வாங்குச்சு அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. சௌரி பெருமாள் அரங்கனார் குறுந்தொகையை பதிப்பித்த ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. கலையிய என்பதன் இலக்கண குறிப்பு பண்பு தொகை ஆகும். இந்த கூற்று சரியா தவறா? கூற்று தவறு. காரணம் சொல்லிசை அளபடைன்னு வரணும். விடுதலையினால் உண்டாகும் மகிழ்ச்சியும் சுதந்திரத்தினால் உண்டாகும் மனநிறைவும் வேண்டுமா? அப்படியானால் அதற்கு விலை உண்டு. இங்கே வந்து தவறாக இருக்கு, விலை உண்டுன்னு வரணும். அவற்றுக்கான விலை துன்பமும் தியாகமும் தான். இந்த கூற்று யாருடையது? ஆன்சர் நேதாஜி. அடுத்த கேள்வி பார்க்கலாம். அடிசில் என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் சோறு. நந்து என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் சங்கு. மாட்டுச் சந்தைக்கு பெயர் பெற்ற இடம் எது?
ஆன்சர் மணப்பாறை. ஆட்டுச்சந்தைக்கு ஆட்டுச்சந்தை சந்தைக்கு வந்து வயலூர். காய்கறி சந்தை அப்படின்னா ஒட்டன்சத்திரம். இந்த மாதிரி சொல்வாங்க. ஜெர்மனியில் இருந்து சிங்கப்பூருக்கு செல்ல நேதாஜி நீர்மூழ்கி கப்பலில் தொண்ணூறு நாள் பயணம் செய்தார். இந்த கூற்று சரியா தவறா? ஆன்சர் கூற்று தவறு. எத்தனை நாள் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. எத்தனை நாள் பயணம் செஞ்சாங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. பெண்மை அறிவு இந்த வாக்கியத்தால் அறியப்படுபவர் யார்? ஆன்சர் பண்டித ரமாபாய். அறிவு அப்படின்னாலே பண்டிதர்களை அறிவுன்னு சொல்லுவோம், அறிவாக இருக்காங்கன்னு சொல்லுவோன்ற மாதிரி வச்சுக்கோங்க. குடும்ப விளக்கு எத்தனை பகுதிகளாக பகுக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஐந்து பகுதிகள். பதிமூன்றாவது கேள்வி, ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்றான மணிமேகலை மணிமேகலை துறவு எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த கூற்று சரியா தவறா? ஆன்சர் கூற்று சரி. திமிலுடன் கூடிய காளை ஒன்றை ஒருவர் அடக்க முயல்வது போன்ற ஓவியம் எந்த மாவட்டத்தில் கிடைத்துள்ளது? ஆன்சர் மதுரை. எந்த ஆண்டு ஆதிச்சநல்லூரில் நடத்தப்பட்ட அகழாய்வில் ஏராளமான முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்டன? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு, உலகப்போர் தொடங்கிய ஆண்டு, முதல் உலகப்போர். இரண்டு கூற்றுகளில் எந்த கூற்று சரி? வன்தொடர் குற்றியலுகரங்கள் நிலைமொழியாக வந்தால் வல்லினம் மிகும். ஐ எனும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகாது. ஆன்சர் கூற்று ஒன்று சரி. காரணம் நிலைமொழியாக வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வல்லினம் மிகும்ன்றது சரிதான். ஆனால் ஐன்றது வந்து வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னா வந்து வல்லினம் மிகும்னு வந்திருக்கணும். வெளிப்படும் அப்படின்னாலே வல்லினம் மிகும். அவளை பார்த்தேன் அப்படின்னா லை போட்டால் இப்போ போடுறோம் பார்த்தீங்களா, அதான் வெளிப்படுற இடத்துல ஐன்றது வெளிப்பட்டுச்சு அப்படின்னா அங்கே மிகும்னு தான் வரணும். எழுதி பார்த்தேன், இதில் எழுதி என்பதன் இலக்கண குறிப்பு. ஆன்சர் வினையெச்சம். தி அப்படின்றத பிரிச்சிங்க அப்படின்னா இத்து வரும், கூட்டல் ஈன் வரும். ஈ அப்படின்னாலே வந்து அது வினையெச்சம் தான். ஓகேங்களா? இல்லை நான் கரெக்டாக இலக்கணப்படி போகணும்னு நினச்சிங்கன்னா எழுதி பார்த்தேன் அப்படின்றது எழுதி அப்படின்றது ஒரு எச்ச சொல். ஸோ பின்னாடி ஒரு வினை இடம் பெற்றிருக்கு. ஸோ வினை எச்சம் அப்படின்னு வரும். எச்ச சொல் அப்படின்றது முடிவு பெறாதது. எழுதி அப்படின்னா முடிவு பெறாமல் இருக்குல்ல, அதை தான் சொல்கிறது. வினைச்சொற்களை அமைப்பின் அடிப்படையில் எத்தனை வகைகளாக பிரிக்கலாம்? ஆன்சர் இரண்டு, தனிவினை, கூட்டுவினை. எந்த ஆற்றின் நீர் குறித்து பெரிய புராணம் விளக்குகிறது? ஆன்சர் காவிரி ஆறு. நாடெல்லாம் நீர்நாடாக திகழும் நாடு எது என பெரிய புராணம் விளக்குகிறது.
ஆன்சர் சோழ நாடு. இருபது கேள்விகள் அட்டன் பண்ண அனைவருக்கும் ஆல் the best. மொத்தம் இருபது மார்க்குகள் மார்க்குக்கு வந்து கேள்விகள் கேட்கப்பட்டது. ஸோ இருபது கொஷினுக்கு வந்து எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட டெலிகிராம் லிங்க் லிங்க் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் பேட்ச் ஃபுல்லாக அட்டன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பான முறையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.